Hey ma'am, magical thinking and illogical thinking OCD overcome பண்ணுறது எப்படின்னு ஒரு வீடியோ சொல்லுங்க. ஆல்ரெடி இது நான் வீடியோ சொல்லியிருக்கேன், நீங்கள் அதில் பாருங்க. பேசிக் ஆஃப் magical thinking அப்படின்னா என்ன அர்த்தம்? எதையாவது கண்டு பயப்படுறது அல்லது எதையாவது கண்டு ஆசைப்படுகிறது. ஒரு விஷயத்தை நம்ம ஆசைப்பட்டோம்னா அந்த விஷயத்தை நோக்கி ஓடணும். அனிமல்ஸுக்கு திடீர்னு தாகம் இருக்கு, பசி எடுக்கு. அப்போ அவங்க எப்படியாவது கடவுளே நான் உன்னை ரொம்ப கும்பிடுகிறேன், உன்னுடைய கோயிலுக்கு வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நான் வந்து காணிக்கை செலுத்துகிறேன், எப்படியாவது என் பசி தீரட்டும், எனக்கு இப்போ ஒரு மானை நினைத்தால், ஒரு ஆட்டுக்குட்டியை நினைத்தால் நாக்கிலெல்லாம் எச்சு ஊறுகிறது, எப்படியாவது ஒரு ஆடு கெட்டி போட்ட ஆடு என் முன்னால வந்து நிக்கட்டும் அப்படின்ட்டு அனிமல்ஸ் எதுவும் பண்ணுமா? இந்த அனிமல்ஸ்க்கு கூட இல்லாத அறிவு, இருக்கிற அறிவு மனிதர்களுக்கு பல நேரங்களில் இருப்பதில்லை. ஏன்? அவங்களுடைய இமேஜினேஷன்னால. மனிதர்கள் இமேஜின் பண்ண ஆரம்பிச்சாங்க, இல்லாததை இருக்கிறது போல ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஓகே, ஸோ அதுதான் இப்படிப்பட்ட மேஜிக்கல் ஆசை. நான் எதுக்கும் உழைக்க மாட்டேன், நான் சும்மாவே இருப்பேன், கடவுளை நான் வழிபட்டால் எனக்கு அது எல்லாம் நடந்துரும். இதுதான் magical thinking பேசிஸ். இது யார் சொல்லி கொடுக்கா? அம்மா சொல்லி கொடுப்பாங்க, அப்பா சொல்லி கொடுப்பாங்க, ஸ்கூல்ல சொல்லி கொடுப்பாங்க, சமுதாயம் நமக்கு சொல்லி கொடுக்கும். கடவுளை நல்லா கும்பிடு, எல்லாம் உனக்கு கிடைச்சிரும், எப்படியும் நீ போய் கோயில், அது வரைக்கும் கோயில்களுக்கு போவே மாட்டாங்க. நான் பரீட்சை அன்னைக்கு எல்லாரும் கண்டிப்பா கோயிலுக்கு போயிருவாங்க, பூஜை ரூம் போயிருவாங்க, ப்ரேயர் பண்ணுவாங்க, சர்ச்சுக்கு போவாங்க, காணிக்கையெல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. எதுக்கு? பாஸ் பண்ணணும். எதுக்கு? ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும். இதுல இருந்து magical thinking ஸ்டார்ட் பண்ணுது. நான் ஒரு காரியத்தை நோக்கி நான் உழைக்க வேண்டாம், ஆனால் அது எனக்கு நடந்துவிடும். நான் ஏதாவது ஷார்ட்கட் அப்படி இப்படி செஞ்சு கடவுளை காக்கா பிடிச்சி நான் இதெல்லாம் வாங்கிடுவேன் அப்படிங்கிறது ஒரு magical thinking basis. Okay, அதே மாதிரி பயப்படுவாங்க, ஐயோ ஆக்சிடென்ட் ஆயிருமோ, ஐயோ இது பண்ணுமோ, சரி நான் இப்படி ஒரு 10 தடவை போட்டுக்கிட்டேன்னா எனக்கு அதெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறீங்க. நெத்தியில சிலுவை போட்டுக்கிட்டா சரியாயிரும், இல்லை ஒரு திருநீர் எடுத்து வச்சுக்கிட்டா சரியாயிரும். திருநீர் எடுத்து வைக்கிறதுல வேற பேசஸ் இருக்கு, வேற. அது கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் அழகா சொல்லியிருக்கிறாரு. ஓகே, பட் இப்படிப்பட்ட விஷயங்களால் சிக்குண்டு செயலாக்கம் இல்லாமல் நிறைய பேருக்கு செயலாக்கம் இருக்காது. நல்லா திங்க் பண்ணுவாங்க, எக்ஸலண்டா ஐடியா போடுவாங்க. நான் பெரிய சினிமா நடிகனாகணும், டைரக்ட் பண்ணும், அப்படி இப்படி என்னெல்லாமோ பிளான் பண்ணுவாங்க. அதை உண்மையா நேசிப்பாங்க, ஆசைப்படுவாங்க. ஆசையில ஒன்றும் குறை இருக்காது. ஆனால் செயலாக்கம் ஜீரோவா இருக்கும். இப்படி அழகான கற்பனைகளில் திளைத்து அவங்க பெரிய சினிமா டைரக்டர் மாதிரி அந்த எண்ணங்களே சந்தோஷப்பட்டு அந்த எண்ணங்களில் உள்ள இமோஷனை அப்படியே ருசிச்சு பேசாம தூங்கிடுவாங்க. ஓகே, ஸோ இது எல்லாமே Illogical thinking, magical thinking. பயத்தை போக்குறதுக்கு அல்லது ஆசைகளை நிறைவேற்றியிருக்கிறதுக்கு இப்படிப்பட்ட எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் இமோஷன்ல நம்ம சிக்கும்போது மூளை திங்கிங், பிளானிங், ஸ்ட்ராட்டஜைசிங் பிரெயின் கம்முன்னு ஆயிரும். ஸோ ஒரு பிளானிங் இருக்காது, ஒரு ஸ்ட்ராட்டஜைசிங் இருக்காது. நான் சினிமா டைரக்டர் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படிங்கிறதே தெரியாது. ஓகே, ஸோ இது எல்லாமே மேஜிக்கல் அண்ட் Illogical thinking. இதை பற்றி இன்னும் பேசுவோம்.